வணக்கங்க அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து. எல்லோரும் நல்லா இருக்கணும். அப்புறம் நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பூவெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்புறேன். தண்ணியுமே நல்லா ஃபுல்லாக ஊற்றிட்டேன் பாருங்கள். நிறைய தண்ணி இங்கே போகிற அளவுக்கு ஊற்றிருக்கேன். எப்படியோ தாங்கும்னு தான் நினைக்கிறேன். டேபிள் ரோஸும் எல்லா கலரும் இருக்குது. ஒரு அத்தி ஒன்று பழுத்துருக்கு. இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டேங்க. அந்த அத்தி நல்லா பழுத்துருச்சு. ரெண்டு மூணு நாளாக செவந்துட்டு அப்படியே கொஞ்சமாக வெடித்து போயிருந்துச்சி. இப்போ தான் நல்லா பழுத்துருக்குங்க. அறுவடை பண்ணிட்டேன். இன்றைக்கி டேபிள் ரோஸ்லேயும் ஒன்று ரெண்டு பூக்கள் இருக்குது. அப்புறம் பன்னீர் ரோஸ் எல்லாம் இந்த பூ ஒன்று ரெண்டு இருக்குங்க. ஆனால் இந்த பூவெல்லாம் பாருங்கள், பூத்து கீழே தான் போக போகுது. இந்த மொட்டுக்கள் எல்லாமே கீழே தான் போகும். எப்படியும் ஒரு ஏழு எட்டு பூ பத்து பூவே வேஸ்ட்டாக போகுங்க. இப்போ நேற்று பறித்த பூவும் இருக்குது. இன்றைக்கி பறிக்கிற பூவும் எல்லாம் ரெண்டையும் ஒட்டுக்கா சாமிக்கு வச்சு பூசை பண்ணிவிட்டு கிளம்புறோம். சரி, பூக்களும் நிறையா இருக்குது. அப்படியே ஒரு வீடியோவை எடுத்துக்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். தண்ணியும் பாருங்கள், ஊற்றின விசையில் எவ்வளோ தண்ணி கீழே போயிருக்கு. ஒரே ஒரு பவளமல்லி பூத்து கீழே போயிருக்காங்க, அதை எடுத்துக்கலாம். பிளாக் ரோஸ் இது எல்லாமே மொட்டுக்கள் தான், இருந்தாலும் நான் பறிச்சிட்டேன். சந்தன கலர் ரோஸ் எப்படியும் பரவாயில்லைங்க, ரெண்டு மூணு பூத்துருக்குது. இதையுமே பறிச்சிடலாம். நேற்று பறித்ததில் ஒரு கத்திரிக்காய் ஒளிஞ்சிட்ருக்கு பாருங்கள். இங்கே ஒன்று ஒளிஞ்சிட்ருக்கு, இங்கே ஒன்று இருக்குது. இந்த டேபிள் ரோஸ் நிறைய இருக்குது. அப்புறம் இந்த ரெட் ரோஸ் பறிச்சிடலாம். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள்.
ஐயம்மா, ஏன் ஏன் கவுச்சிட்டு ஓடுறீங்க? செம்மையாக இருக்குங்க ரெட் ரோஸ். அவ்வளோதான் அவ்வளோதாங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். மறுபடியும் சொல்கிறேன், எல்லோரும் பொங்கல் கொண்டாடுங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி கார்டன் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். மாற்றி மாற்றி சொல்லி வளரிட்டுருக்கேன்.